தற்போதைய உடனுக்குடன் நேரலை. திருச்சி மாவட்டம் உடையான்பட்டி அருகே சாலையை சீரமைக்காததை கண்டித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். உடையான்பட்டி சாலையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது இந்த சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளதால் அங்கு போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. விளம்பர திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி பொதுமக்கள் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை நாம் உடனுக்குடன் நேரலில் பார்த்து வருகிறோம். திருச்சி மாவட்டம் உடையான்பட்டி அருகே சாலையை சீரமைக்காததை கண்டித்து பொதுமக்கள் அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அதனை உடனுக்குடன் நேரலில் தற்போது பார்த்து வருகிறோம். சாலையை சீரமைக்காததை கண்டித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் திருச்சி மாவட்டம் உடையான்பட்டியில் தற்போது இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் திருச்சியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் இளவரசன், தற்போது நடைபெற்று வரும் இந்த சாலை மறியல் போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா சிகந்தர், திருச்சி கிழக்கு தொகுதிக்குட்பட்ட உடையான்பட்டியிலிருந்து சாத்தனூர் செல்லும் சாலை மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக சீரமைக்கப்படாததால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகின்றனர். தற்போது பெய்த கனமழையால் மேலும் அந்த பகுதி வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. அதாவது திருச்சி கிழக்கு தொகுதிக்கு உட்பட்டது திருச்சி மாநகராட்சி எல்லையில் உள்ள உடையான்பட்டி சாலையில கவி பாரதி நகர், கோல்டன் அவென்யூ மற்றும் ஐமான் கல்லூரி, அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் நிறைந்த இந்த பகுதியில வந்து சாலைகளை சீரமைப்பதில் வந்து மாநகராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டி வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது வரை திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் முழுமையாக அந்த பணிகள் நடைபெற்ற நிறைவேற்றாததால் தற்பொழுது பெய்த கனமழையால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. திருச்சி மாநகரில் தொடர்ந்து இந்த கனமழைக்கு பிறகு வந்து பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியல் மற்றும் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று மட்டும் திருச்சி மாநகரில் வந்து இரண்டு இடங்களில், அதாவது காஜாமலை, தற்பொழுது உடையான்பட்டி ஆகிய பகுதிகளில் வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனடியாக பொதுமக்கள் கோரிக்கையை மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து சாலைகளை சீரமைக்க வேண்டும், இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கோரி தமிழக அரசுக்கும் மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் எச்சரிக்கை விடுத்து இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மாநகராட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்தவர், அதே போல திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் இனிக்கோ விஜயராஜ், இவர்கள் இருவருமே வாக்கு கேட்க வந்ததோடு சரி, அதற்கு பிறகு இந்த பக்கமே வரவில்லை எனவும் அவர்கள் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து மறியல் போராட்டத்தால் காவல்துறையினருக்கும் பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகின்றனர். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.